புனித லூயிஸ் டி மான்ஃபோர்ட் பிரான்ஸ் நாட்டில் மான்ஃபோர்ட் என்னுமிடத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்று ஜனவரி முப்பத்தி ஒன்று அன்று பிறந்தவர் லூயிஸ். குழந்தை பருவம் முதலே நற்கருணை ஆண்டவர் மீது அளவற்ற அன்பும் பக்தியும் கொண்டிருந்த லூயிஸ் அடிக்கடி ஆலயத்துக்கு சென்று ஜெபிக்கும் பழக்கமுடையவராக திகழ்ந்தார். லூயிஸ் பன்னிரெண்டாம் வயதில் ரென்னஸ் என்னும் இடத்தில் உள்ள இயேசு சபை கல்லூரியில் படிக்க சென்றார். அங்கிருந்த ஆலயத்தில் இளைஞர் குழு ஒன்று இருந்தது. அவர்கள் விடுமுறை நாட்களில் ஏழைகள் மற்றும் குணப்படுத்த முடியாத நோயுடன் அல்லலுற்றவர்களை பார்க்க செல்வார்கள். அந்த நேரங்களில் அவர்களின் புண்களை சுத்தம் செய்து மருந்திட்டு ஆறுதலாக பேசுவார்கள். உணவு வேளையில் நல்ல புத்தகங்களை அவர்களுக்கு வாசித்து காட்டுவார்கள். இவர்களுடன் தவறாமல் எப்போதும் லூயிஸும் செல்வார். இறையியல் கற்பதற்காக பத்தொன்பதாம் வயதில் பாரிஸ் நகருக்கு நடந்தே சென்றார். அவ்வாறு செல்லும் போது தன்னிடம் இருந்த பணத்தை வழியோரம் இருந்த ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்தார். ஆடைகளையும் அவ்வாறே கொடுத்தார். படிப்பு முடித்த லூயிஸ் இருபத்தி ஏழாம் வயதில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். மருத்துவமனையில் உள்ளவர்களுக்கு அருள்பணி புரிந்தார். தமது அழைத்தலின் உண்மையான நோக்கத்தை ஆயிரத்தி எழுநூற்றி ஐந்தாம் ஆண்டு முப்பத்தி ரெண்டாம் வயதில் லூயிஸ் புரிந்து கொண்டார். அதன்படி நற்செய்தி போதிக்க தன்னையே அர்ப்பணித்தார். கிராமங்கள், நகரங்கள் என பதினேழு ஆண்டுகள் ஆண்டவரின் வாழ்வு தரும் மீட்புச் செய்தியை போதித்தார். சிறந்த பேச்சாளரான லூயிஸின் எளிய வாக்கியங்கள் மக்களை கவர்ந்தன. ஏழைகள் மீது அளவற்ற அன்பு மிகுந்தவராக விளங்கினார். நம்ப முடியாத அளவுக்கு ஏழ்மையான வாழ்வு வாழ்ந்தார். இவரின் ஏழ்மை கண்டு பலர் இகழ்ந்துரைத்தாலும் இறைவனின் துணையுடன் துணிவுடன் வாழ்ந்தார். இவருடைய வாழ்வில் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நிகழ்ந்தன. ஒன்று, ஒரு முறை லாரொச்சலே என்னும் இடத்தில் உள்ள போர் வீரர்களுக்கு இறை செய்தியை போதித்தார். அந்த உரையை கேட்ட அனைத்து வீரர்களும் தங்களது குற்றங்களை நினைத்து கதறி அழுதார்கள். புனிதர் பவனியின் போது அந்த படைப்பயணியின் தலைவன் உள்பட அனைவரும் வெறுங்காலுடன் ஒரு கையில் சிலுவையையும் மறு கையில் ஜெபமாலையும் பிடித்து பக்தியுடன் நடந்தார்கள்.
இரண்டாவது நிகழ்வு, பொன்சாத்து என்னுமிடத்தில் மக்கள் அனைவரின் ஒத்துழைப்புடன் கல்வாரி மலையின் வடிவத்தை எழுப்ப முடிவு செய்தார். இருநூறு முதல் நானூறு பேர் இணைந்து பதினைந்து மாதங்கள் முயன்று கல்வாரி மலையை எழுப்பினார்கள். வேலை முடியும் நிலையில் இருந்தபோது அதனை இடிக்க வேண்டும் என்று அரசர் கட்டளை பிறப்பித்தார். மக்கள் பல்வேறு வழிகளில் முயன்றும் அரசரின் உத்தரவை வெற்றி பெற்றது. இதனை லூயிஸிடம் சொன்னபோது அவர் கடவுள் போற்றப்படுவாராக என்று பதிலுரைத்தார். போப் பதினொன்றாம் கிளேமண்ட் லூயிஸுடைய ஆர்வத்தால் மிகவும் கவரப்பட்டதால் மீண்டும் இவரை பிரான்ஸ் நாட்டிற்கு அப்போஸ்தலிக்க பணியாளர் என்ற பெயருடன் அனுப்பி வைத்தார். நிறைக்குறை கூறுதலுக்கு மத்தியிலும் லூயிஸ் கோயில்களிலும் நகர் சதுக்கங்களிலும் ஏழை வீடுகளிலும் மக்களை ஜெபமாலை ஜெபிக்க தூண்டினார். மேலும் இவர் ஒரு பிரபலமான புத்தகம் ஒன்று எழுதினார். அப்புத்தகத்தின் பெயர் பரிசுத்த கன்னியிடம் உண்மையான அர்ப்பணிப்பு. மேலும் இரண்டு சபைகளை தோற்றுவித்தார். இரண்டு சபைகளின் குறிக்கோள்கள் மரியன்னையின் கூட்டம். இந்த கூட்டமானது மறைபரப்பு வேலைகளை செய்யும். இரண்டாவது, ஞானத்தின் பெண் பிள்ளைகள் ஏழைகளுக்காக பள்ளிக்கூடம் நடத்துவார்கள். இன்று இந்த இரு சபையினரும் நம்மை ஊக்குவிக்கும் வகையில் தங்களுடைய இறை வார்த்தை பணியை செய்து வருகிறார்கள். அனைத்தையும் இறை திட்டமென ஏற்று பிறருக்காக வாழ்ந்து நற்செய்தி போதித்த லூயிஸ் ஏழை மக்கள் வாழ்வு பெறவும் நோயாளிகள் சுகம் பெறவும் தொடர்ந்து பணியாற்ற விரும்பினார். தான் இறப்பதற்கு முந்தைய ஆண்டில் அருள் சகோதரிகளுக்கு ஒரு சபையும் ஏற்படுத்தினார். இறைவனின் திட்டப்படி ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு ஏப்ரல் இருபத்தெட்டில் இறந்தார். திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் லூயிஸை அருளாளர் நிலைக்கு உயர்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஏழாம் அன்று இவருக்கு திருத்தந்தை பன்னிரெண்டாம் பத்திநாதர் புனிதர் பட்டம் வழங்கினார். தான் பிறந்த பிறப்பின் பொருளை அறிந்து கொள்ளும் எல்லோருமே பிறருக்காக தங்களை கையளிப்பார்கள். ஆம், அவர்கள் இறைவனின் கையாகவும் இருப்பார்கள். புனித லூயிஸ் டி மான்ஃபோர்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.